கொரோனா தொற்று வேகமாக பரவுவதை தொடர்ந்து ராசிபுரத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா தொற்று வேகமாக பரவுவதை தொடர்ந்து தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. மேலும் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும், சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. இந்நிலையில் namakal மாவட்டம் ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. இங்கு ராசிபுரம் காவல் கண்காணிப்பாளர் முத்துசாமி, போக்குவரத்து காவல்துறையினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாங்கிக்கோங்க. எதுக்கு வரீங்க வீட்டுல இருந்து வெளியே? குடிக்கங்க, வாங்கி குடிங்க, உடம்புக்கு நல்லது. போய் குடிங்க. வாங்கம்மா, பச்சை சேலைக்காரம்மா வாங்க, கபசுர குடிநீர் குடிச்சு போங்க.
அண்ணா வேணாம் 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 வேணாம்.
வாங்க, வாங்கிக்கோங்க,
சார்.
அம்மா வாங்க. உள்ளே போட்டுமா?
ஆ போலாம் வாங்க, அதுதான் தூக்கிக்கிட்டேன். சார் சார் அப்படியே இருங்க சார்.
வாங்கிக்கோங்கம்மா.
பாபு இது எடுங்க, கண்ணு.
ஆனா ஒரு வண்டியில 3 பேர் 4 பேர் போறீங்க, எதுக்கு போறீங்கன்னு தெரியல.
இல்லை இல்லை இருக்குங்க சார், போட்டுறோம் போட்டுறோம்.
கூட அப்படிதான் நம்ம இடைவெளியை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும், அது ரொம்ப நல்லது. இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு. நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல பேங்க் கிட்ட இருக்கீங்கன்னா வந்து கபசுர குடிநீர் வாங்கிக்கோங்க. வாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி. ஊடக நண்பர்கள் எல்லாம் கபசுர குடிநீர் தயவு செய்து குடிங்க. உங்களுடைய சேவை நாட்டுக்கு ரொம்ப தேவை, அதனால நல்லா பார்த்துங்க.